சூழ்ச்சிகளை முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
உழைக்கும் வர்க்கமாய்
உழைக்கும் வர்க்கமாய்
அணி திரள செயல் திட்டங்களை
அணி திரள செயல் திட்டங்களை
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம். உழைக்கும் வர்க்கமாய்
உழைக்கும் வர்க்கமாய்
அணி திரள செயல் திட்டங்களை கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
சாதிய கட்டமைக்கும்
சாதிய கட்டமைக்கும்
மனு தர்ம சாஸ்திரத்தை
மனு தர்ம சாஸ்திரத்தை
ஒழிக்காமல் விடிவில்லை.
ஒழிக்காமல் விடிவில்லை.
சாதிய கட்டமைக்கும்
சாதிய கட்டமைக்கும்
மனு தர்ம சாஸ்திரத்தை
மனு தர்ம சாஸ்திரத்தை
ஒழிக்காமல் விடிவில்லை.
ஒழிக்காமல் விடிவில்லை.
ஊர் என்றும் சேரி என்றும்
ஊர் என்றும் சேரி என்றும்
மனிதர்களை பிரித்து வைக்கும்.
மனிதர்களை பிரித்து வைக்கும்.
ஊர் என்றும் சேரி என்றும்
ஊர் என்றும் சேரி என்றும்
மனிதர்களை பிரித்து வைக்கும்.
மனிதர்களை பிரித்து வைக்கும்.
சனாதன தர்மத்தை
சனாதன தர்மத்தை
ஒழிக்காமல் விடிவில்லை.
ஒழிக்காமல் விடிவில்லை.
சனாதன தர்மத்தை
சனாதன தர்மத்தை
ஒழிக்காமல் விடிவில்லை.
ஒழிக்காமல் விடிவில்லை.
சாதி எதிர்ப்பு கருத்தியலை
சாதி எதிர்ப்பு கருத்துக்களை
பேசாமல் மௌனம் காக்கும்.
பேசாமல் மௌனம் காக்கும்.
சாதி எதிர்ப்பு கருத்தியலை
சாதி எதிர்ப்பு கருத்துக்களை
பேசாமல் மௌனம் காக்கும்.
பேசாமல் மௌனம் காக்கும்.
கட்சிகளை புறக்கணிப்போம்.
கட்சிகளை புறக்கணிப்போம்.
சாதி எதிர்ப்பு கருத்தியலை
சாதி எதிர்ப்பு கருத்துக்களை
பேசாமல் மௌனம் காக்கும்.
பேசாமல் மௌனம் காக்கும்.
கட்சிகளை புறக்கணிப்போம்.
கட்சிகளை புறக்கணிப்போம்.
சாதி ஒழிப்பு கருத்தியலை
சாதி ஒழிப்பு கருத்தியலை
ஆதிக்க சாதி
ஆதிக்க சாதி
மக்களிடையே எடுத்துச் செல்வோம்.
மக்களிடையே எடுத்துச் செல்வோம்.
சாதி ஒழிப்பு கருத்தியலை
சாதி ஒழிப்பு கருத்தியலை
ஆதிக்க சாதி
ஆதிக்க சாதி
மக்களிடையே எடுத்துச் செல்வோம்.
மக்களிடையே எடுத்துச் செல்வோம்.
சாதியை பாதுகாக்க
சாதியை பாதுகாக்க
பெண்களை துருப்பாக
பெண்களை துருப்பாக
பயன்படுத்தும், பயன்படுத்தும்.
பயன்படுத்தும், பயன்படுத்தும்.
ஆணாதிக்க அரசியலை
ஆணாதிக்க அரசியலை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
சாதியை பாதுகாக்க
சாதியை பாதுகாக்க
பெண்களை பயன்படுத்தும்.
பெண்களை பயன்படுத்தும்.
சாதியை பாதுகாக்க
சாதியை பாதுகாக்க
பெண்களை துருப்பாக
பெண்களை துருப்பாக
பயன்படுத்தும், பயன்படுத்தும்.
பயன்படுத்தும், பயன்படுத்தும்.
ஆணாதிக்க அரசியலை.
ஆணாதிக்க அரசியலை.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒன்றிய அரசே, தமிழக அரசே.
ஒன்றிய அரசே, தமிழக அரசே.
சாதி ஆணவ.
சாதிய ஆணவ.
படுகொலைகளை தடுத்து நிறுத்து.
படுகொலைகளை தடுத்து நிறுத்து.
ஒன்றிய அரசே, தமிழக அரசே.
ஒன்றிய அரசே, தமிழக அரசே.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொடுகளை.
ஆணவ கொலைகளை.
ஆணவ கொலைகளை.
ஆணவ கொலைகளை.
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த.
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த.
சிறப்பு சட்டம்.
சிறப்பு சட்டம்.
இயற்றிடு, இயற்றிடு.
ஏற்றிடு, ஏற்றிடு.
ஒன்றிய அரசு, தமிழக அரசு.
ஒன்றிய அரசே, தமிழக அரசே.
ஆணவ கொலைகளை.
ஆணவ கொலைகளை.
தடுத்து நிறுத்திட.
தடுத்து நிறுத்திட.
சிறப்பு சட்டம்.
சிறப்பு சட்டம்.
இயற்றிடு, இயற்றிடு.
ஏற்றிடு, ஏற்றிடு.
போட சொன்னாங்க சார். சார், ஆமாம் ஆமாம் சார். சார், ஒரு 2 நிமிஷம் சார், 2 நிமிஷம். இப்போ தான் வந்தோம். நியூஸ் தமிழ் சார். இல்லை சார், போயிட்டோமா? இப்போ தான் சார் நாங்கள் வரோம். சென்னை இது விழுப்புரத்துலேருந்து வரோம் சார்.
பிரஸுக்கு வழி விடுப்பா. லைவ் போட வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
நீ கொஞ்சம் அப்படி போயிடா.
வாங்க இல்ல, கொஞ்சம் அப்படியே போங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் போங்க. அவங்க ரிப்போர்ட்டர் கொஞ்சம் போ, வாங்க, அப்படி வாங்க. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் நம்ம ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் போனா போதும். நான் அப்புறம் எடுத்துங்க போ.